Hello hi, welcome to my channel. So இன்றைக்கி வந்துட்டு என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. ஸோ parotta recipe தான் பார்க்க போகிறீங்க. சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். கோதுமை மாவில் தான் நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா நம்ம கிரேவி எல்லாம் பண்ணணும்னு எந்த அவசியமும் இருக்காது. ஸோ கெச்சப் இருந்தாவே போதும், சூப்பராக சாப்பிட்டுடலாம். சரி, இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரே ஒரு ஆனியன் எடுத்திருக்கேன். அது வந்து நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக உப்பை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 10 நிமிஷம் வந்து ரெஸ்ட் விட்டுருங்க அதை. அதுக்கப்புறமா அதில் இருக்கிற எக்ஸஸ் வாட்டர் எல்லாமே நம்ம பிழிஞ்சி ஒரு வேற ஒரு பவுலில் வந்து போட்டுக்கலாம். ஸோ இது எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து மாவு பேசுவோம்ல, ஸோ அதில் வச்சுட்டு நம்ம தேய்க்கிறப்போ நிறைய தண்ணி விட்டுட்டே இருக்கும். ஸோ அதனால வந்துட்டு கொஞ்சம் கம்மி பண்ணோம் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி வந்து பண்ணுறோம். இது பண்ணால் அவ்வளோவா தண்ணி வராது அப்படின்ட்டு வரும், பட் ஆனால் நிறையா வராது அப்படின்றதுக்காக தான் இது வந்து பண்ணுறோம். ஸோ அது பிழிஞ்சு எடுத்துட்டு அது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஸோ சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அது கூடவே நான் கஸ்தூரி மெந்தி, சில்லி பவுடர், கரம் மசாலா போட்டிருக்கேன். அப்புறமா கடலை மாவு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு போட்டிருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் ஓம் பொடியும் போட்டுக்கலாம். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம், பரவாயில்ல. ஸோ அது இல்லாமல் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா ஒயிட் எள்ளு வரும் இல்லையா, ஸோ கருப்பு எள்ளு இல்லாமல் ஒயிட் எள்ளு வந்து போட்டுக்கோங்க. அது வந்து டேஸ்ட் சூப்பராக கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணணும், எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று இது பண்ணாமல் சூப்பராக மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால தான். அதுக்கப்புறமா போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது எல்லாமே வந்து கரெக்டாக எல்லா இதுலேயும் போய் மசாலா வந்து பிடிக்கணும் இல்லையா, ஸோ அதனால வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நான் வந்து சப்பாத்தி மாவை வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஸோ அதை எடுத்துட்டு உருண்டை பண்ணி, ஸோ ரொம்ப பெருசாக இல்லாமல் ரொம்ப சின்னதாக இல்லாமல் ஒரு சைஸுக்கு வந்து நல்லா அது வந்துட்டு உருட்டிக்கோங்க. ஸோ நல்லா தேய்க்கிறப்போ சூப்பராக வந்து மெலிசாக தான் இருக்கணும், ரொம்ப மோட்டாக இருக்கக்கூடாது. ஸோ அப்போ வந்து நல்லா வராது. அதனால தான் அந்த மாதிரி வந்து நான் ரெண்டு பண்ணிக்கிறேன். ஸோ ஒன்று பண்ணி வச்சுட்டு இது அடுத்தது ஒன்று. இதுக்கு எதுக்குன்னா ரெண்டு வேணுமா இருக்கும். ஸோ அதனால தான் இந்த ரெண்டு சப்பாத்தியில் வந்து 4 கிடைக்கும். ஸோ இது போட்டுட்டு ஒரு சப்பாத்தி மேலே நெய், நல்லா நெய் வந்து தடவி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லையா, ஸோ அந்த மசாலா எடுத்து எல்லா பக்கமே நல்லா வந்து வரணும். ஏன்னா நம்ம ஒரு சைடில் விட்டுட்டோம்னா அது வந்துட்டு டேஸ்ட் வராது, ஒரு சப்பாத்தி வந்து வராமல் போயிடும் ஒரு பரோட்டா. அதனால வந்துட்டு ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க லாஸ்ட் வரைக்குமே. அது மேலே இன்னொரு சப்பாத்தியும் போட்டுட்டு நல்லா ரொம்ப அழுத்தி பிசையாமல் சும்மா அப்படி லைட் லைட்டாக பிசைஞ்சு அதுக்கப்புறமா பீஸா கட்டர் வச்சுட்டு நல்லா அது வந்து 4 இதுவாக பண்ணிக்கோங்க. ஸோ உங்ககிட்ட பீஸா கட்டர் இல்லைன்னா நீங்கள் நார்மல் கத்திலே வந்து அது கட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா ரோல் பண்ணிவிட்டு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி வச்சிட்டோம்னா ஸோ பரோட்டாக்கான உருண்டை வந்து ரெடி ஆகிடும். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறமா வந்துட்டு இதை எடுத்து நம்ம பெருசாக ரொம்ப மெல்லிசாக தேய்க்காம சும்மா அப்படி தேய்ச்சிட்டு சின்னதாக தான் வரும். ஸோ ரொம்ப பெருசாலாம் வராது. மீடியமாக காயின் பரோட்டா விட கொஞ்சம் பெருசாக வரும், அவ்வளோதான். இது வந்து நம்ம என்னதான் தண்ணி எடுத்திருந்தாலும் மறுபடியும் தண்ணி விட்டுட்டே தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் நிறைய மாவு போட்டு நீங்கள் தேய்க்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா தவா சூடு பண்ணிவிட்டு நெய் விட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு நெய் எண்ணெய் எது வேணாலும் நீங்கள் விட்டுக்கலாம். ஆனால் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் நெய் விட்டிங்கன்னா. ஸோ விட்டுட்டு அதை போட்டு நல்லா வந்துட்டு வேக வச்சு எடுங்க. ஸோ நான் வந்து ஒன்று வேக வச்சுட்டேன். இன்னும் ரெண்டுமே ஒரே தவாலே போட்டுடலாம் அப்படின்றதுக்காக ஸோ ரெண்டுமே நான் போட்டேன். மொத்தம் மூணுமே இதில் வந்து வேகுது. கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். டிஃபன் பாக்ஸ் கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா பசங்க வந்து சூப்பராக சாப்பிட்டுட்டு வருவாங்க. நான் வந்து இது ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணியிருந்தேன். செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால் உங்களுக்குமே காட்டலாம் அப்படின்ட்டு இது செகண்ட் டைம் தான் நான் வந்து பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். இதுக்கு வந்து நம்ம கிரேவி எதுவும் பண்ணணும்னு அவசியமே இருக்காது. அப்படியே சாப்பிட்டாலும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பசங்களுக்கு கொடுக்குறப்போ கெச்சப்போட கொடுங்க, அவங்க வந்து சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும் கெச்சப் கூட சாப்பிட்றப்போ. ஸோ என் பையனுக்குமே இது ரொம்ப பிடிச்சிருக்கு. அவன் இன்னும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவான். ஸோ அப்பப்போ பண்ண சொல்லுவான். இப்போ வந்து நான் செகண்ட் டைம் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக பண்ணிகிட்டே தான் இருப்பேன். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோட சேனல் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ரெசிபி வேணும் அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ட்ரை பண்ணுறேன். பாய்.